நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. நீங்கள் என்ன செய்தி பார்க்க போகிறோன்னு கேட்டீங்கன்னா, போட்டி கோஷத்தில் பொளந்து கட்டிய பாஜக தொண்டர்கள், ஆரவாரத்தால் அதிர்ந்த அரங்கம். ஒரு பக்கம் பாஜக தொண்டர்கள், இன்னொரு பக்கம் திமுக தொண்டர்கள். இவங்க ரெண்டு பேரும் அவங்க தலைவரை வாழ்த்தி கோஷமிட்டது உண்மையாகவே வந்து தூத்துக்குடியே கலங்கி போயிருக்கும். அந்த அளவுக்கு போட்டி போட்டு பாஜக மற்றும் திமுக தொண்டர்கள் வாழ்த்து கோஷத்தை எழுப்பினார்கள். இந்த வாழ்த்து கோஷத்தில் யார் வெற்றி பெற்றார்கள் என்ற விஷயத்தை சொல்றதுக்கு முன்பாக இந்த வீடியோவை பார்த்துட்டு வந்துருங்க. இந்த வீடியோவில் ஒரு மெசேஜ் இருக்கிறது. அதற்கு பிறகு போட்டி போட்டு வாழ்த்து கோஷம் எழுப்பினாங்க இல்லையா, அந்த விஷயத்தையும் நேற்று மோடி அவர்கள் என்ன பேசினார் என்ற விஷயத்தையும், மோடியை யார் யார் சந்தித்தார்கள் என்ற விஷயத்தையும், மோடியை சந்திக்க வேண்டும் என்று தவமாய் தவம் இருந்த பன்னீர்செல்வம் அவர்கள் சந்தித்தாரா இல்லை என்ற விஷயத்தையும் சேர்த்தே பார்த்துருவோம். இந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க நீங்கள். இந்த வீடியோவில் அப்படி என்ன மெசேஜ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவீங்க. முதல்ல நம்முடைய பிரதமர் மோடி அவர்கள் இறங்கி வருகின்றார். ஆளுநர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிரதமர் மோடி அவர்களை சால்வை போட்டு வரவேற்கின்றார். பிறகு எல் முருகன்ஜி அவர்கள் இருக்கின்றார்கள். அதற்கு பிறகு வந்து நம்முடைய அமைச்சர் தங்கம் தென்னரசு இருக்கின்றார். நம்முடைய அமைச்சர் எல் முருகன்ஜி அவர்கள் வரவேற்கின்ற காட்சிக்கும் நம்முடைய தமிழக அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் வரவேற்கின்ற காட்சிக்கும் நிறைய வேறுபாடு உண்டு. கொஞ்சம் ஆழ்ந்து கூர்ந்து பாருங்க. நம்முடைய தங்கம் தென்னரசு அவர்கள் வந்து மோடி இடத்துல எதையோ எதிர்பார்க்கின்றார் என்ற விஷயம் மட்டும் நன்றாக தெரிகிறது. தமிழகத்தில் மோடி எதிர்ப்பு என்பது ரொம்பவே அதிகமாக இருக்குது. மோடி எதிர்ப்பில் நாங்கள் சமரசம் காட்டவே மாட்டோம், எங்களை விடவா மோடி எதிர்த்துற முடியும் அப்படின்னு திமுக காரங்க கங்கணம் கட்டி கொண்டு மோடியை எதிர்க்கின்றார்கள். உண்மையே சொல்ல போனோம்னா மோடியை எதிர்க்கிறதுல திமுக ஃபர்ஸ்ட் தான் இருக்குது. எதிர்க்க வேண்டும் என்றால் மோடியை சமரசம் இல்லாமல் எதிர்க்கின்றார்கள் திமுகவினர். ஆனால் சரணடைஞ்சாங்கன்னா அவங்கள விட யாரும் சரணடைய முடியாது அப்படின்னு சொல்லுகின்ற அளவுக்கு திமுக காரங்க மோடி இடத்துல சரணடைந்து விடுகின்றார்கள். அதிமுக பாஜக கூட்டணி தமிழகத்தில் இருக்குது. ஆனா மோடி வருகையானது தமிழகத்தில் எத்தகைய மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று எடப்பாடி கிட்ட போய் கேட்டுப்பாரு. திமுக ஆட்சி வீழ்த்தப்படும், அதிமுக ஆட்சி மலரும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனா தங்கம் தென்னரசு அவர்கள் பிரதமர் மோடி அவர்கள் தமிழகம் வருவது தமிழகத்துக்கு பெருமை அப்படின்னு சொல்றார். தமிழகத்துல ஏகப்பட்ட பெருமைகள் இருக்குது. அந்த பெருமையை விடவா மோடி அவர்கள் தமிழகத்துக்கு வந்தா தமிழகத்துக்கு பெருமை சேர்க்க போது? தமிழகத்தினுடைய கலாச்சாரம், பண்பாடு, மொழி, இனம் இவற்றையெல்லாம் தாண்டி தமிழகத்துக்கு பெருமை சேர்ப்பது மோடி வருகைதான் என்று யாரும் புகழாத அளவுக்கு நம்முடைய தங்கம் தென்னரசு அவர்கள் புகழ்ந்திருக்கின்றார்.
மோடி வருகையானது தமிழகத்துக்கு பெருமை சேர்க்கும் என்று சொன்ன விஷயமானது சமூக வலைதளத்தில் பாஜகவினர் என்ன கருத்தை பதிவிடுகின்றார்கள் என்று பார்க்கின்ற பொழுது, அவ்வளவு நல்லவங்களா, நம்ப முடியலையே, எதற்கடா அடி போடுறீங்க திமுக காரங்க, மோடியை இப்படியெல்லாம் புகழ மாட்டீங்களே அப்படின்னு வந்து பாஜக காரங்க சந்தேகத்தை எழுப்புறாங்க. நம்முடைய தங்கம் தென்னரசு அவர்கள் வந்து மோடியை வரவேற்கின்ற போது மற்றவர்கள் மோடி உடைய கையை பிடிக்கவே மாட்டாங்க. ஆனால் தங்கம் தென்னரசு அவர்கள் மோடி அவர்களுடைய கையை இறுக பற்றி கொள்வார். பற்றி கொண்டே பேசுவார். மோடி இடத்துல கையை விடவே மாட்டார். மோடி அவர்கள் தான் கையை விடுவித்து கொண்டு அடுத்தவரை சந்திக்க போவார். நீங்க காட்சிகளை பார்க்கலாம். இது எதை நினைவுறுத்துகுதுன்னு கேட்டீங்கன்னா, நிதி ஆயோக் கூட்டத்துக்கு நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் போகவே இல்லைங்க. அதாவது திமுக ஆட்சி வந்து தொடர்ச்சியாக மூன்று ஆண்டு காலம் நடந்தது. அந்த மூன்று ஆண்டு கால நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போல. ஆனால் திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் போனார். அப்படி போகின்ற பொழுது நிதி ஆயோக் கூட்டத்திலே வந்து மோடி இடத்துல என்ன கோரிக்கை வைக்கணுமோ அத்தனை கோரிக்கை வச்சிருக்கலாம். ஆனால் மோடி அவர்களை நான் தனித்து சந்திக்க போறேன், எனக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் நேரம் கொடுங்க அப்படின்னு முதல்வர் கேட்டாருங்க. ஆனால் முதல்வராக கேட்டாரா இல்லை திமுக தலைவர் mu க ஸ்டாலினா கேட்டாரா என்று நமக்கு தெரியல. ஆனால் தனித்து சந்திக்கின்ற பொழுதும் சரி, இல்லை சந்திரபாபு நாயுடுடன் தீ எறிந்து கொண்டே வந்து மோடி அவர்கள் நம்ம முதல்வர் சந்திக்கின்ற போதும் சரி, இரண்டு போட்டோக்களையும் நீங்க கூர்ந்து கவனித்தீங்கன்னா நல்லா தெரிஞ்சிருக்கும். நம்முடைய தங்கம் தென்னரசு அவர்கள் மோடியுடைய கையை எந்த அளவுக்கு இறுக்கி பற்றி கொண்டாரோ அதே மாதிரி நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் வந்து மோடியுடைய கையை இறுகி பற்றி கொள்ளுகின்றார்கள். இப்படி இறுக பற்றி கொள்வது எதை உணர்த்துகிறது? எதுவோ நாங்கள் உங்களை திட்டுறோம், அமித்ஷாவை திட்டுறோம், பாஜகவை திட்டுறோம் அப்படின்றதெல்லாம் மனசில் வச்சுக்காத சாமி. விசாரணை அமைப்புகளை அனுப்பி விட்டுறாத. தேர்தல் நேரமாக இருக்குது, காசு கொடுத்தாதான் தமிழ்நாட்டில் இருக்கிற பையன் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு போடுவான். எதனா விசாரணை அமைப்புகளை அனுப்பி அதெல்லாம் வாரி போயிடாத, கஷ்டப்பட்டு கொள்ளடிச்சு வச்சுருக்கோம், கடைசி நேரத்தில் காலை வாரிடாத அப்படின்னு சொல்ல வராங்களா? இல்லை பிரதமராக இருந்து நீண்ட நாளுக்கு பிறகு தமிழகம் வந்திருக்கீங்க, இலங்கைக்கு போனீங்க, அப்படியே ராமேஸ்வரம் வந்தீங்க, இப்போ மாலத்தீவு போனீங்க, அப்படியே வேட்டியுடன் வந்து தமிழகத்தில் இறங்கியிருக்கீங்க, தமிழ்நாட்டுக்காரனாவே காட்சி அளிக்கிறீங்க. தமிழ்நாட்டுக்கு எதனா கொடுத்துட்டு போங்க. நிதி நிலைமை ரொம்ப மோசமாக இருக்கிறது. ஏன்னா முதல்வரை பொறுத்த வரைக்கும் எங்கே இருக்காரு? ஹாஸ்பிட்டல் இருக்கின்றார். உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால அவருக்கு பேஸ் மேக்கர் பொருத்தப்பட்டிருப்பதாக வேற சொல்கிறாங்க. இதயத்தை சீராக்கக்கூடிய, இதயம் சீராக இயங்கக்கூடிய அளவுக்கு அந்த கருவியானது உதவி செய்யும். அந்த பேஸ் மேக்கரை பொருத்திருப்பதாக சொல்கிறாங்க. இப்படி கடுமையான அறுவை சிகிச்சை செய்து கொண்ட பிறகு கூட நம்ம முதலமைச்சர் அவர்கள் வந்து நம்ம மோடி இடத்துல கோரிக்கை மனுவை தங்கம் தென்னரசு கிட்ட கொடுத்து அனுப்பியிருக்கின்றார். ஏன்னா தேர்தல் நடைபெற போகின்ற ஆண்டு, கொடுத்த வாக்குறுதியெல்லாம் நிறைவேற்ற வேண்டும், அதுக்கு நிதி தேவை. ஸோ இந்த நேரத்தில் சண்டை போட முடியாது.
தேர்தல் தேதி அறிவித்த உடனே மோடி இடத்துல சண்டை போடலாம், இல்லையா டெல்லிக்கு அனுப்பிட்ட பிறகு சண்டை போடலாம். அதனால் நிதி எவ்வளோ வேண்டும் என்பதுதான் கோரிக்கையாக இருந்திருக்கும் அப்படின்னு நாம் நினைக்கிறோம். வாக்குறுதிகளை நிறைவேற்றணுமே, இல்லை மோடி அரசாங்கம் தருகின்ற பணத்தை வச்சு அடுத்த ஆண்டு பொங்கலுக்கு அள்ளி தரலாமே மக்களுக்கு காசை. ஏன்னா தொடர்ச்சியாக பொங்கலுக்கு இனாம் பணம் தரலை, ஆனால் அடுத்த ஆண்டு தேர்தல் நடந்ததுனால பணம் தரணும். அதுக்கு மோடி இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கடனாவோ இல்லை மாநிலத்துக்கான நிதியாகவோ இல்லை நீண்ட கால வட்டி இல்லாத கடனாவோ எப்படியோ ஒரு கடனை வாங்கும். ஏன்னா வெளிநாட்டு இடத்துல வந்து நம்ம கடன் வாங்கினா அட அஞ்சே வருஷத்தில் பாரியா பத்தரை லட்சம் கோடி அளவுக்கு கடன் வாங்கி வச்சுட்டாங்க. கிட்டத்தட்ட எழுபது ஆண்டு காலமாக யார் யாரோ ஆட்சி ஆண்டாங்க. ஆனால் தமிழகத்துடைய கடனானது அஞ்சு லட்சம் கோடி தான். ஆனால் அஞ்சே வருஷம் ஆண்டாரு ஸ்டாலின் அவர்கள், பத்தரை லட்சம் கோடியாக மாத்திட்டார் பாருங்க. எல்லாருடைய தலையிலும் கடனை ஏற்றிட்டாரு. அந்த கடனை விலையேற்றத்தின் மூலமாகவும் வரியின் மூலமாகவும், அட வீட்டு வரியாக இருக்கலாம், கரண்ட் பில்லாக இருக்கலாம், இல்லை சொத்து வரியாக இருக்கலாம், பால் வரியாக இருக்கலாம், இல்லை மின்சார கட்டணமாக இருக்கலாம், ஏதோ ஒன்றுங்க எதனா ஒரு கட்டணத்தை வந்து பார்த்தீங்கன்னா உயர்த்தி விட்டு, குறிப்பாக தினந்தோறும் மக்கள் தவிர்க்க முடியாத பொருள் என்றால் அரிசி, பருப்பு, எண்ணெய், காய்கறிகள், இது மேலே வந்து பார்த்தீங்கன்னா வரியை போட்டு விலை விலையை ஏற்றி விட்டுட்டு அதுலேருந்து மக்களிடம் சுரண்டி அந்த கடனை கட்டிக்கலாம். ஆனால் தினந்தோறும் கடைக்கு போகின்ற பொழுது கவர்மெண்டானது நம்ம கிட்ட காசை பறிக்கிறது, கடனுக்காக நம்ம கிட்ட கலெக்ஷன் பண்ணுது அப்படின்னு தெரியாம மக்களும் ஆயிரம் ரூபாய் கிடைக்குது, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பொங்கலுக்கு கிடைக்குது அப்படின்னு வாங்கின்னு குஷியாக இருக்க போகிறாங்க. ஸோ அதனால் இலவசங்களை அள்ளி கொடுக்கணும், கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும். அதனால் கோரிக்கை மனு கொடுத்துருப்பார் போல இருக்குது. ஸோ இதெல்லாம் நிறைவேற்றி தர வேண்டும் என்பதற்காக கையை இறுக பற்றி கொண்டாரோ என்னவோ தங்கம் தென்னரசு தெரியல. தனிப்பட்ட காரணங்களா இல்லை அரசு தொடர்பான காரணங்களுக்காகவா என்னவோ தெரியல, கையை இறுக பற்றி கொண்டு முதலமைச்சர் மாதிரியே வந்து தங்கம் தென்னரசு அவர்களும் வந்து கோரிக்கை வச்சாங்க. ஸோ இந்த வரவேற்பு நிகழ்ச்சியெல்லாம் நடந்து முடிந்துட்ட பிறகு நம்ம மோடியை பொறுத்த வரைக்கும் விமான நிலையத்தை பார்வையிட்டார். அதற்கு பிறகுதான் மோடி அவர்கள் மேடைக்கு வருகின்றார். அதற்கு முன்பாகவே வந்து போட்டி கோஷம், நாட்டையும் சரி என்னுடைய மதத்தையும் சரி யார் பிரதிநிதித்துவம் படுத்துறாங்க பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு பாஜக மற்றும் திமுக தொண்டர்கள் வந்து போட்டி போட்டு கோஷம் போட்டாங்க. அந்த காட்சிகளை நீங்க பார்த்துட்டு வந்துருங்க. இந்த கோஷத்துக்கு பிறகு யாரா வெற்றி பெற்றார்கள் என்று பார்க்கின்ற பொழுது பாஜக தொண்டர்கள் தான் வெற்றி பெற்றார்கள். திமுக தொண்டர்கள் அப்படி என்ன கோஷம் போட்டாங்க அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு கேட்டிருக்காது.
உதயநிதி ஸ்டாலின் வாழ்க, உதயநிதி ஸ்டாலின் வாழ்க அப்படின்னு போட்டாங்க. பிறகு ஸ்டாலின் ஐயா வாழ்க, தளபதி வாழ்க அப்படின்னு கோஷம் போட்டாங்க. ஆனால் பாஜக தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் மோடி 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 என்று சொன்னாங்க. ஆனால் பாரத் மாதா கி ஜெய், ஜெய் ஸ்ரீராம், வீரவேல் வெற்றிவேல், வீரவேல் வெற்றிவேல் என்ற கோஷமும் இட்டார்கள் பாஜக தொண்டர்கள். ஸோ மொத்தத்தில் கோஷமெல்லாம் வந்து பெரிய பிரச்சனையாகி மோதலாயிடக்கூடாது என்பதற்காக காவல்துறையினர் வந்தாங்க. எப்பா கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்க, போதும், நாட்டை பிரதிநிதிப்படுத்துகிற மாதிரி கோஷம் போடுது, தலைவர்களை வந்து வாழ்த்துற மாதிரி கோஷம் போடுறது போதும், நீங்கள் ரெண்டு பேரும் இணைந்தால் தான் நாட்டுக்கு நல்லது. ஒரு பக்கம் மத்திய அரசு, ஒரு பக்கம் மாநில அரசு, அவங்கவுங்க தலைவரை பிரதிநிதித்துவம் படுத்துறதுக்காக வந்திருக்கீங்க, கொஞ்சம் அமைதியாக இருங்க அப்படின்னு காவல்துறையானது அவங்கள அமைதிப்படுத்துது. அதற்கு பிறகு மோடி வந்தார். மோடி வந்த பிறகு நாட்டுக்கு என்னவெல்லாம் பண்ணியிருக்கிறோம், எவ்வளோ செலவழிச்சிருக்கிறோம் அப்படின்ற விஷயத்தை அத்தனையும் வந்து பார்த்திங்கன்னா பட்டியலிட்டார் நம்ம மோடி அவர்கள். நேற்று மோடி உரையானது கொஞ்சம் நீண்டதாக இருந்தது என்று நினைக்கிறேன். பிறகு பேச்சு முடிக்கின்ற பொழுது, இன்னைக்கு தூத்துக்குடி விமான நிலையத்தை திறந்து வைத்திருக்கின்றேன், விரிவாக்கம் செய்து அதை கௌரவிக்கும் விதமாக அலைகடல் என திரண்டு இருக்கக்கூடிய உங்களுடைய ஆதரவை, கரகோஷத்தை எனக்கு ஃப்ளாஷ் லைட்டை அடித்து காட்டணும் அப்படின்னு மோடி சொன்னார். என்ன ஒரு ஆரவாரம் தெரியுமா? மோடியுடைய பேச்சை மொழிபெயர்ப்பதற்கு முன்பாகவே வந்து பாஜக தொண்டர்கள் புரிந்து கொண்டு டார்ச் லைட்டை அடித்து காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. உண்மையாகவே நல்ல ஆரவாரமாக தான் இருந்தது. பிறகு மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் பேச்சை முடித்தார். மேடையில் இருக்கக்கூடியவங்க வந்து முகம் சுளித்து விடக்கூடாது என்பதற்காக அந்த அரசு விழாவில் நம்ம மோடி அவர்கள் அரசியலே பேசலை. அந்த விதத்தில் மோடி அவர்கள் நன்றாக நாகரிகம் தெரிந்து கொண்டு, அடா நமக்கு எதிரியானவர்களாக இருந்தாலும் கூட மேடையில் நம்முடன் இருக்கின்றார்கள், ஸோ அவங்க மனசு புண்பற்றக்கூடாது என்பதற்காக அரசியல் பேசுவதை தவிர்த்து விட்டார். தன்னுடைய ஆட்சியினுடைய பெருமைகளையும் தான் என்ன செஞ்சிருக்கோம் தமிழ்நாட்டுக்கு என்பதை பற்றியும் தெளிவாக சொன்னார். ஆனால் தமிழக அமைச்சர்களாக வந்து உட்கார்ந்திருந்தவங்க முகத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஈ ஆடவே இல்லை. ஏன்னு நமக்கு தெரியலை. ஒருவேளை திமுக சார்பில் குறைவான தொண்டர்கள் வந்துட்டாங்களோ என்று நமக்கு தெரியல. இல்லை பாஜக தொண்டர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மோடி பேச பேச ஆர்ப்பரித்தார்கள், ஆரவாரம் செய்தார்கள். ஆனால் திமுக தலைமையில் இருக்கக்கூடியவங்க யாரும் பேசலை. அதனால் அமைதியாக இருந்த திமுக தொண்டருடைய சோர்வான உடல் மொழியை பார்த்து திமுகவில் வந்த தலைவர்களும் சோர்வாக இருந்தாங்கன்னு எனக்கு தெரியல. மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப எனர்ஜியாக பேசினார். தொண்டர்களும் வந்து பார்த்தீங்கன்னா அட இரவு பொழுதுதானே, நீண்ட நேரம் காத்திருந்துமே என்றெல்லாம் இல்லாமல் மோடி பேச பேச வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ப்பரித்தார்கள் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. பாஜக தமிழகத்தில் நல்ல எழுச்சி பெற்றிருக்குது என்பதில் மாற்று கருத்தும் கிடையாது. தேசிய தலைவர்கள் வந்தாருங்கன்னா பாஜக தொண்டர்கள் ரொம்ப உற்சாகம் அடைந்து விடுகின்றார்கள், வரவேற்பு வேற மாதிரி கொடுக்கின்றார்கள். அதனை தாண்டி எடப்பாடி பழனிசாமி திருச்சியில் நம்ம மோடி அவர்களை சந்தித்திருக்கின்றார். மூன்று முக்கிய கோரிக்கையை கொடுத்திருக்கின்றார். அவரை பொறுத்த வரைக்கும் காவிரி குண்டாறு திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று ஒரு மனு கொடுத்திருக்காருன்னு நினைக்கிறேன். ரெண்டாவது கோதாவரி காவிரி இணைப்பு என்று நினைக்கின்றேன். இப்படி நீர்வழி தடங்களை இணைப்பதன் மூலமாக மாநிலங்களுக்கு இடையில் இருக்கக்கூடிய மோதலானது தவிர்க்கப்படும் அப்படின்னு நம்ம மோடி இடத்துல கோரிக்கை மனு கொடுத்திருக்கார் போல இருக்குது.
திருச்சி விமான நிலையத்தில் தான் மோடியை வந்து எடப்பாடி பழனிசாமி சந்தித்தார். எனக்கு தெரிஞ்சு அரசியல் எதுவும் பேசலை அப்படின்னு தான் நினைக்கிறேன். கோரிக்கை மனுவோடு நம்முடைய எடப்பாடி பழனிசாமி நிறுத்திக்கிட்டார் என்று நினைக்கிறேன். பன்னீர்செல்வம் அவர்களை பொறுத்த வரைக்கும் தூத்துக்குடியில் வந்து முழு நேரம் காத்திருந்தார், மோடி அவர்கள் சந்திப்பதற்கு நேரம் கொடுப்பார் என்று சொல்லிட்டு. ஏன்னா அவர் நேரம் கேட்டிருந்தார். அவங்க தொகுதியில் மத்திய அரசாங்கம் செய்திருக்கக்கூடிய பணியெல்லாம் சுட்டி காட்டி நீங்கள் தான் இந்தியாவுடைய உள்கட்டமைப்பினுடைய அரசன் அப்படின்லாம் புகழ்ந்தார். உங்களை மாதிரி நல்ல ஆட்சிலாம் தர முடியுமா, தமிழ்நாட்டுக்கு உங்கள் ஆட்சியில் எந்த அளவுக்கு தந்திருக்கீங்க, தமிழ்நாட்டை எந்த அளவுக்கு வளர்த்துருக்கீங்க அப்படின்லாம் புகழ்ந்து கடிதம் எழுதி எனக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் உங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு வேண்டும் அப்படின்னு கேட்டிருந்தார். ஆனால் அந்த வாய்ப்பானது கொடுக்கப்படலை. எடப்பாடி தான் கூட்டணி இருக்கின்றார். அவரே வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி தொடர்பாக பேச முடியலை, வெறும் வரவேற்பு மட்டும் நிகழ்த்தி விட்டு கோரிக்கை மனு மட்டும் கொடுத்துட்டு போயிட்டாங்க. அதே மாதிரி முதலமைச்சர் சார்பிலும் கோரிக்கை மனு தான் கொடுக்கப்பட்டது. ஸோ ஆளுங்கட்சி எதிர்கட்சி இரண்டும் கோரிக்கை மனு தான் கொடுத்தாங்க. ஆனால் இன்னைக்கு பதினொன்றரை மணிக்கு கங்கை கொண்ட சோழபுரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ராஜேந்திர சோழன் அவர்களுடைய பிறந்தநாள் விழா மற்றும் அந்த கோயில் கட்டுமானம் தொடங்குவதற்கான பூஜை போட்ட நாள், அந்த விழாவில் மோடி அவர்கள் கலந்து கொள்கின்றார்கள். ஸோ பெருமையாக இருக்கிறது ராஜேந்திர சோழனுடைய நாணயத்தை வெளியிடுவதற்கு நான் பாக்கியசாலி என்று மோடி அவர்கள் பதிந்திருக்கின்றார். அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் ராஜேந்திர சோழனுடைய புகழை உலக அளவில் கொண்டு செல்ல வேண்டும் என்று முயற்சிக்கின்றார். திமுக பொறுத்த வரைக்கும் சோழர்களை பற்றியே பேசுவது கிடையாது. ஆனால் மோடி அவர்கள் சோழருடைய பெருமையை பற்றியும் செங்கோல் பற்றியும் அதுக்கு மோடி தந்த முக்கியத்துவத்தை பற்றியும் அவங்க பார்த்த பிறகு தான் இப்போ சோழர்களை பற்றியும் சோழருடைய ஏரியை மேம்படுத்த வேண்டும் என்று நிதி ஒதுக்குவதும் கையில் எடுத்திருக்கிறாங்க. மோடி சோழர்களை உலக அளவில் கொண்டு செல்லுகின்ற பொழுது திமுக தமிழக அளவிலே வச்சிருக்க வேண்டும் என்று நினைச்சாங்க. ஸோ மோடி வருகை என்பது சோழருடைய பெருமையானது உலக அளவில் போய் சேரும். கங்கை கொண்ட சோழபுரம் என்கின்ற பொழுது கங்கை நீரை கொண்டு வந்து அந்த கோயிலை கட்டியிருக்கிறாரு. கஜினி முகமது வந்து வடக்கு பகுதியை காசியை நாசம் செய்கின்ற பொழுது ராஜராஜ சோழன் வந்து அதை தடுத்தான். தவறு, ராஜேந்திர சோழன் வந்து படையெடுத்து தடுத்தான் என்ற விவரமானது புத்தகத்தில் எழுதப்பட்டிருக்குதான். அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்டிடிவியில் இதை பகிர்ந்து கொண்டார். அதனால் சனாதனத்தை காப்பாற்றுவதில் ராஜேந்திர சோழனுடைய பங்கு பெரும் பங்கு என்று சொல்லிட்டு ராஜேந்திர சோழனுடைய பெருமைகளை பேசியிருக்கின்றார். மொத்தத்தில் G K Vasan, A C Shanmugam அவர்கள் இன்றைக்கு நம்ம பிரதமர் மோடி அவர்களை சந்திக்க போவதாக தெரிகிறது. விழாவெல்லாம் முடிந்துவிட்ட பிறகு பன்னீர்செல்வம் அவர்கள் மோடியை சந்திப்பார் என்ற தகவலும் தெரிவிக்கப்படுகிறது. அதற்கான அனுமதி வழங்கப்படுமா என்ற விவரம் தெரியல. அமைச்சர் பெருமக்களை பொறுத்த வரைக்கும் விழாவில் கலந்து கொண்டு அவங்க போயிட்டாங்க. திருச்சிக்கு வந்த பிரதமர் மோடி அவர்களை கே என் நேரு மற்றும் திமுக முக்கிய புள்ளிகள் மற்றும் திருச்சியினுடைய எம்பியாக இருக்கக்கூடிய துரை வைகோ அவர்கள்லாம் வந்து வரவேற்றார்கள். துரை வைகோ அவர்கள் வரவேற்றது மதிமுக பாஜக கூட்டணிக்குள்ளே வருகிறதோ என்ற ஒரு சந்தேகம் எழுகிறது. ஸோ மொத்தத்தில் தமிழகத்தில் கூட்டணி பலப்படுத்த வேண்டும், முரண்பாடுகள் இருக்கக்கூடாது, அதிமுக ஓபிஎஸ் ஒன்றிணைய வேண்டும் என்ற மெனக்குடன் தான் வந்திருக்கிறாரு நம்ம மோடி. அது சாத்தியமில்லை என்றால் எடப்பாடியை சந்திப்பதும் சாத்தியமில்லை என்பதனால தான் வரவேற்பு நிகழ்ச்சியுடன் வந்து முடித்து கொண்டார் என்று சொல்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி இறங்கி வருவாரா ஓபிஎஸ் இணைத்துக் கொள்வதற்கோ இல்லை பாஜக கூட்டணியில் தொடர்வதற்கோ? பார்க்கலாம் பொறுத்திருந்து. மோடியினுடைய வருகையானது தமிழகத்தில் எந்த அளவுக்கு பாஜகவுக்கு பலம் சேர்க்க போகுது, அதிமுக பாஜக கூட்டணிக்கு பலம் சேர்க்க போகுது என்பதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். பாஜக தொண்டர்கள் நல்லா எழுச்சியாக தான் நல்ல வரவேற்பை தந்தாங்க. இப்படி ஒரு வரவேற்பை மோடி எதிர்பார்த்திருக்க மாட்டார். உண்மையாகவே பெரும் கூட்டம் திரண்டு வந்திருக்கிறது. அரசியலில் கூட்டத்தை கூட்டுவது தான் வந்து பார்த்திங்கன்னா முக்கிய வெற்றிக்கான அறிகுறி. அந்த வேலையை பாஜகவினர் சிறப்பாகவே செஞ்சிருக்கிறாங்க அப்படின்றதுல மாற்று கருத்து கிடையாது. திராவிட கட்சிகள் மட்டும்தான் கூட்டத்தை கூட்டம் காசு கொடுத்து அந்த வேலையை பாஜகவும் செய்திருப்பதனால தமிழ்நாட்டினுடைய அரசியலை கற்றுக்கிட்டாங்க என்ற விஷயத்தையும் சொல்லி இந்த வீடியோவை நான் முடிக்கிறேன். இந்த வீடியோ பற்றியான கருத்துக்களை நீங்கள் சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.